அதாவது ஒரு மனிதர் இறந்து விட்டார் என்று சொன்னால் அவரை கிப்லாவை நோக்கி வைக்கிறார்கள், இது நபி வழியா அப்படின்னு கேட்கிறாங்க. இந்த கருத்துல ஒரு hadees இருக்கிறது. உயிரோடு உள்ளவர்களுக்கும் மரணித்தவர்களுக்கும் கிபிலத்துக்கும் அம்வாத்தன் வகையான், உயிரோடு உள்ளவர்களுக்கும் மரணித்தவர்களுக்கும் கிபிலாவாக இருக்கக்கூடிய அப்படின்னு இந்த கிபிலாவை பற்றி hadees ல வர்றதுனால மூத்தா போன ஆட்களுக்கும் அது கிபிலா தான், அதை நோக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில சில பேர் செய்கிறார்கள். இந்த hadees வந்து ஆதாரப்பூர்வமான hadees இல்லை. உயிரோடு உள்ளவர்களுக்கும் இறந்தவர்களுக்கும் கிபிலா என்று சொல்லக்கூடிய hadees வந்து ஆதாரப்பூர்வமான hadees இல்ல, பலவீனமான ஒரு செய்தி அது. அதனால கிபிலாவை நோக்கித்தான் இறந்தவரை வைக்கணும் என்று மார்க்கத்துல எந்த விதமான ரூலும் சட்டமும் கிடையாது. நம்முடைய வீடு அமைப்பை பொறுத்து, வசதிகளை பொறுத்து நமக்கு எந்த பக்கம் வைப்பதற்கு, கிபிலா பக்கம் வைக்கிறது தப்பும் கிடையாது. ஆனா கிபிலா பக்கம் தான் வைக்கணும், அதுதான் சிறந்தது என்று சொல்லப்பட்டிருக்காண்டு மார்க்கத்துல சொன்னா நம்ம கேள்வி கேட்காம அதை செய்யலாம். மார்க்கத்துல சொல்லலைங்கும் போது அதை வந்து ஏதோ வசதிக்கு தகுந்த மாதிரி செய்து கொண்டால் குற்றமாகாது. இப்படித்தான் வச்சு ஆவணும்னு செஞ்சா குற்றமாயி போயிடும். அதனால என்ன செய்யுங்க, உங்களுக்கு வந்து வீடு இந்த வாட்டம் இல்ல இப்படி இப்படி போடுறதுக்கு வசதி இல்லை, இப்படி போடத்தான் இருக்கணும், அப்படி போட்டுக்கிறங்க. கிபிலாவை நோக்கி வைக்கிற மாதிரி இருந்தா வச்சுட்டு போங்க, அப்படி வச்சுக்கலாமே தவிர அது வந்து சுன்னத்து என்றோ சிறந்தது என்றோ சொல்வதற்கு ஒரு ஆதாரம் கிடையாது. நடைமுறையில் இணைஞ்சிட்டாங்க. அப்படி இந்த hadees ஐ வைத்துக் கொண்டு சொல்லியிருக்கிறார்கள். காலை பொறுத்த வரைக்கும் உசுரோட இருக்கக்கூடியவர்கள் கூட கிபிலாவை நோக்கி காலை நீட்டலாமான்னு கேட்டா அதுக்கெல்லாம் மார்க்கம் தடுக்கவே இல்லை. கிபிலாவை நோக்கி காலையும் நீட்டிக்கிறலாம். கிபிலாவை நோக்கி என்ன செய்யக்கூடாது, எச்சி துப்பக்கூடாதுன்னு இருக்கிறது. கிபிலாவை நோக்கி வந்து மலஜலம் கழிக்க கூடாது, தடுப்பு இல்லை என்று சொன்னா, ஒரு சுவர் போன்ற தடுப்பு அறை இல்லை என்று சொன்னா, திறந்த வழியா இருக்கும் என்று சொன்னால் கிபிலாவை நோக்கி மலஜலம் கழிக்க கூடாது என்று இருக்கிறது. கிபிலாவை நோக்கி தொழணும்னு இருக்கிறது. வேற விஷயங்கள் எதுவுமே கிபிலாவை நோக்கி என்ன இல்லை, நமக்கு சட்டம் கிடையாது. கிபிலாவை நோக்கி செய்வதற்கு என்று ஒன்றும் கிடையாது. காலை கூட என்ன செய்யலாம், நீட்டு கிபிலாவை நோக்கி நீ உயிரோடு இருக்கும்போது நீட்டலாம்னு சொன்னா இறந்த வரையும் நீட்டலாம். கிபிலாவை நோக்கி கால் நீட்டினாலும் தப்பு இல்லை, கிபிலாவை நோக்கி தலையை வச்சாலும் தப்பு இல்லை, வடக்கு தெற்கா போட்டாலும் என்ன இல்லை, தப்பு கிடையாது. மார்க்கத்துல வந்து ஒன்றை தவறு என்று சொல்வதாக இருந்தால் அல்லாஹ் சொல்லியிருக்கணும், இல்லைன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கணும். சொல்லலையா, சைலண்டா விட்டாங்களா, அது வந்து மார்க்கத்துல கூடும்னு அர்த்தம். அல்லாஹ் என்ன மறக்கக்கூடியவனா, தெரிஞ்சுக்கிட்டே தான் விட்டுருக்கிறான், வழங்குதா, அது அனுமதின்னு எடுத்துக்கொள்ளணும்.